மிஸ்ஸஸ் அரசியல் பச்சோந்தி குஷ்பு அவர்களை, எங்க இருந்தோ தமிழ்நாட்டுக்கு பஞ்சம் பொழைக்க வந்த நீங்க, தமிழ்நாட்டு மக்கள் போட்ட பிச்சையில வாழ்ற நீங்க, கேவலம் பணத்துக்காகவும் பதவிக்காகவும் ஏதோ மரம் விட்டு மரம் தாவுற மாதிரி ஒவ்வொரு கட்சியா தாவி கேவலமான பொழப்பு பொழைக்கிற நீங்க, தமிழ்நாட்டு மகளிருக்கு உண்டான மகளிர் உரிமை தொகையை பத்தி தப்பா பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் அதுக்கு ஒரு அழகான பேர் வச்சிருக்காங்க, மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லி. அந்த மகத்தான திட்டத்தினால தமிழ்நாட்டு மகளிர் எல்லாம் உரிமையோட, கண்ணியத்தோட, சுயமரியாதையோட பயனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட மகத்தான திட்டத்தை கூட இவ்ளோ கேவலமா இழிவா பிச்சை காசுன்னு சொல்லியிருக்கீங்களே, இதுல இருந்தே தெரிய வேணாம் குஷ்பு, நீங்களும் நீங்க சார்ந்திருக்கக்கூடிய பாஜகவும் எவ்வளவு தரம் தாழ்ந்ததுன்னு.
அனைவருக்கும் வணக்கம். பூர்ண சங்கீதாக்கா வணக்கக்கா. அக்கா, நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க? ஊரு விட்டு ஊரு பஞ்சம் பொழைக்க வந்தவங்க தான் நீங்கள் அப்படின்னு குஷ்பு அக்காவை பார்த்து கேட்குறீங்க. எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் கூட உங்கள் கட்சி தலைவரும் வேற மாநிலத்தில இருந்து தமிழகத்துக்கு பஞ்சம் பொழைக்க வந்தவங்க தான்க்கா. எப்படிக்கா அதெல்லாம் வந்துட்டீங்க? சரி, ஓகே, அதை விட்டுறலாம். குஷ்பு அக்கா என்னக்கா சொல்லியிருக்காங்க? தமிழகத்தில் இருக்கக்கூடிய அக்கா அம்மாங்களுக்கு நீங்கள் 1000 ரூபாய் பிச்சை காசு மாதிரி கொடுக்கறத விட்டுட்டு அவங்களுக்கு தகுந்த வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்துங்க, நம்ம தமிழகத்தை போதைப் பொருளிலிருந்து மீட்டெடுங்க அப்படின்னு தானக்கா சொன்னாங்க. சரிங்கக்கா, இவ்வளோ கேள்வி கேட்குறீங்களே நீங்கள் உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் என்ன சொன்னீங்க? அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகைன்னு தானே சொன்னீங்க. ஆனால் இன்னைக்கு மட்டும் என்ன தகுதி வாய்ந்த குடும்ப தலைவர்களுக்கு 1000 ரூபான்றீங்க? அன்னைக்கு அந்த தகுதியை பற்றியெல்லாம் சொல்லவே இல்லையே. தகுதின்னு ஒருவேளை எதை சொல்ல வரீங்க? ஒருவேளை கட்சியில் இருந்திருக்கணுமோ, அதுதான் தகுதியோ? இதுக்கெல்லாம் இவ்வளோ பொங்கி எழுந்து வர நீங்கள் மதுரை ஹைகோர்ட்டில் ஜட்ஜி எல்லாம் இருக்கிறதுக்கு காரணமே கருணாநிதி போட்ட பிச்சை தான் அப்படி உங்கள் கட்சியில் ஒருத்தர் சொன்னார். அப்போ நீங்கள் பொங்கலை. பெண்கள் எல்லாம் ஓசியில் தானே போகிறீங்க, ஓசி ஓசின்னு சொன்னார் உங்கள் கட்சியினுடைய முன்னாள் அமைச்சர் ஒருத்தர். அப்பயும் பொங்கலை. இதுக்கு மட்டும் குஷ்பு அக்கா சொன்ன இந்த ஒரு வார்த்தைக்கு மட்டும் இவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்க கிளம்பி வந்திருக்கீங்களே. போயிட்டு உங்கள் கட்சியில் ஒருத்தரை மேடை ஏற்றி விட்ருக்கீங்களே, இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒன்று. அந்த ஆளுக்கு முதல்ல மேடை நாகரிகத்தை சொல்லி கொடுங்க, எப்படி ஒழுக்கமாக பேசுறதுன்னு சொல்லி கொடுங்க. அந்த ஆள் பேசுகிற அந்த தகாத வார்த்தைங்களை இந்த மக்கள் எல்லாம் கேட்குற மாதிரியான ஒரு கேவலமான நிலைமையை ஏற்படுத்தி வச்சுருக்கீங்க உங்கள் கட்சியில். போய் அதை பாருங்கக்கா. ஃபஸ்ட்டு முதல்ல நம்ம கட்சிங்களெல்லாம் சரி பண்ணுறதை பார்த்துட்டு அப்புறம் அடுத்தவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அதுக்கு நம்ம விளக்கம் கொடுக்கறதுக்கு வரலாம்க்கா. நன்றிக்கா.